ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டிய விதத்தில் நாம் அஞ்ச வேண்டும். மேலும் இந்த அழிந்து போகும் இந்த உலக வாழ்க்கையிலிருந்து, இந்த அழிந்து போகும் இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நிலையான மறுமை உலகிற்கு பயணிப்பதற்கு தேவையானவற்றை, நிலையான மறுமை உலகத்திற்கு தேவையானவற்றை சேகரிப்பதை ஒரு முஃமின் முன்னிறுத்த வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த நாளில் உங்களுக்கான சிறந்த சேகாரம் அல்லாஹ்விடம் அஞ்சுவது மட்டுமே. நீங்கள் சேர்த்து வைப்பது இந்த மறுமை நாளிற்காக, அந்த நிரந்தர நாளிற்காக. மரணத்தை எதிர்நோக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் நாளை அந்த தக்வாவை, அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய அந்த வாழ்க்கைக்காக மட்டுமே, அல்லாஹ்வை அஞ்சி வாழ்வதற்காக மட்டுமே தன் வாழ்க்கையை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், வத்தகூ யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், வத்தகூ யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹி சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத் வஹும் லா யுஸ்லமூன். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்விடம் திரும்ப கொண்டு வரப்படும் நாளை அஞ்சுங்கள். நீங்கள் அல்லாஹ்விடம் திரும்ப கொண்டு வரப்படும் அந்த நாளை அஞ்சுங்கள். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், அப்போது ஒவ்வொருவருக்கும் அவர் சம்பாதித்தவை முழுமையாக வழங்கப்படும், மேலும் அவர்கள் அதில் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள்.
அல்லாஹ்விற்கு திரும்பி கொண்டு வரக்கூடிய அந்த நாளை அல்லாஹ் நம்மை அஞ்ச சொல்கிறான். நாம் எவ்வாறு இருக்கிறோம்? அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு மனிதனின் வெற்றிக்கு அடையாளம் அவன் தனது இறைவனிடம், தனது இரட்சகனிடம் திரும்புவது, அவனது மார்க்கத்தின் மீது உறுதியுடன் நிற்பது, அவனது அனைத்து நிலைகளிலும் தூய்மையான எண்ணத்துடன் அல்லாஹ்வை வணங்குவது அவனிடம் திரும்புவதில் தான் உள்ளது. மேலும் அதில் இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்படுவதை பெறுவதற்கான முயற்சியும், இந்த பூமியில் மனிதன் ஆசைப்படுவான். இந்த பூமியில் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில் அவனுக்கென்ற ஒரு இலக்கு இருக்கலாம். இந்த பூமியில் இதை அடைய வேண்டும், அதை அடைய வேண்டும், இதை பெற்றிருக்க வேண்டும், இந்த நோக்கத்தை நாம் அடைய வேண்டும் என்ற இலக்கு அவனிடம் இருக்கலாம். ஆனால் அந்த இலக்குகள், இந்த முயற்சிகள் நிலையான மறுமை வாழ்க்கையான தயாரிப்பிலிருந்து அவனை திசை திருப்பிவிடக் கூடாது. செய்த தவறுகள் இங்கேதான் ஆரம்பமாகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த பூமியில் நாம் வைத்திருக்கக்கூடிய இலக்குகள் யாவும் மறுமைக்காக தயாராகக்கூடிய அந்த தயாரிப்பிற்கு நம்மை திசை திருப்பி விட்டது என்றால் இந்த பூமியில் நாம் வைக்கக்கூடிய அனைத்து இலக்குகளும் தோல்வியாகவே அது கருதப்படும் இறுதி வரை. இதை சிந்தித்து செயல்படக்கூடிய முஸ்லிம்களாக நாம் அமைய வேண்டும். அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான், இதை கவனியுங்கள், இந்த உலக வாழ்க்கையை முழுவதுமாக துறக்காமல், அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை முழுவதுமாக துறக்க சொல்லவில்லை, உங்களை வாழ்க்கையை வாழ சொல்கிறான். குலு வஷ்ரபு ஹனீஆ, இந்த பூமியில் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள் என்று அல்லாஹ் நம்மை இருக்க சொல்கிறான். ஆனால் இந்த பூமியில் முழுவதுமாக இந்த வாழ்க்கையை துறக்காமல் மறுமைக்கான தயாரிப்பை தொடர்ந்து மேற்கொள்வது என்பது நேர்மையான்கள் சத்தியவான்களின் வழக்கம். இந்த பூமியின் வாழ்க்கையை முழுவதுமாக துறக்காமல் அல்லாஹ் நமக்கு ஹலாலாக்கி தந்ததை பயன்படுத்தி கொண்டு அதே சமயம் மறுமைக்காக தயாராகக்கூடிய அந்த வாழ்க்கை இருக்கிறது அல்லவா, அந்த வழி நேர்வழியில் பெற்ற சத்தியவான்களின் பாதை. அவர்கள் இந்த பூமியில் எவ்வாறு இருந்தாலும் சரி, அல்லாஹுடன் இருக்கக்கூடிய அந்த நெருக்கத்திலிருந்து அவர்களை அந்த பூமியின் வாழ்க்கை அவர்களை திசை திருப்பி விடாது. நம்மை திசை திருப்புகிறதா அல்லது நம்முடைய பூமியின் வாழ்க்கையில் அல்லாஹ்வை நெருங்குவதற்கான வழிகளாக அமைகின்றதா? நம் வியாபாரம், நம் கொடுத்தல் வாங்கல், நாம் செய்யக்கூடிய வேலை, நாம் வேலை செய்யக்கூடிய இடம், நாம் எதை நோக்கி சம்பாதிக்கின்றோம், நாம் எதை நோக்கி நகர்கிறோம்? அல்லாஹ்வை அஞ்ச வேண்டாமா? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டாமா? இந்த பூமியின் வாழ்க்கை நம்மை அல்லாஹ்வை விட்டு தூரமாக்கி கொள்விட்டது என்றால் நிச்சயமாக நிச்சயமாக அல்லாஹ்வின் அடியார்களே, தோல்வியை தழுவக்கூடிய சமுதாயமாக நாம் தான் இருப்போம். அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான், ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரா வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ் வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகாஹ் யகாஃபூன யௌமன் ததகல்லபு ஃபீஹி அல் குலூப் வல் அப்சார். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், இந்த வசனத்தை பாருங்கள், சூரத்து நூரிலே 37வது வசனத்திலே சொல்கிறான், மனிதர்களை, இந்த மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் சத்தியவான்கள். வியாபாரமோ அல்லது அவர்களது கொடுத்தல் வாங்கல் விற்பனைகளோ அல்லாஹ்வின் நினைவு, தொழுகையை நிலைநிறுத்துவது, ஜக்காத்தை கொடுப்பதிலிருந்து அவர்களை திசை திருப்பாது. சுப்ஹானல்லாஹில் அஸீம். சத்தியவான்கள் அவர்களுடைய வியாபாரம், அவர்களின் கொடுத்தல் வாங்கல் இவை அனைத்தும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதிலிருந்தும், தொழுகை நிலைநாட்டுவதிலிருந்தும், ஜக்காத்தை கொடுப்பதிலிருந்தும் அவர்களை திசை திருப்பார். அப்படி என்றால் என்ன? அல்லாஹ்வின் நினைவிலிருந்து திசை திருப்பாமல் இருக்கும் வரை நாம் செய்யக்கூடிய வியாபாரம், உலகத்தை நோக்கி நாம் நகரக்கூடிய அந்த நகர்வுகள் அனுமதிக்கப்பட்டது, அனுமதிக்கப்பட்டது. அது எப்போது ஹராமாகின்றது? எப்போது உன்னை இந்த பூமி உன்னை அல்லாஹ்வை நினைவு கூறுவதிலிருந்து உன்னை விழுங்கிக் கொள்கிறதோ, தொழுகையை பேணுவதிலிருந்து உன்னை விழுங்கி தடுத்துக் கொள்கிறதோ, ஜக்காத்தை பேணுவதிலிருந்து உன்னை கஞ்சனாக ஆக்குகிறதோ, அப்போது இந்த பூமியின் வாழ்க்கைக்கு நாம் அடிமையாக விட்டோம். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ் தன் திருமறையை சொல்கிறான், சத்தியவான்கள் அவர்கள் வியாபாரமும் அவர்கள் கொடுத்தல் வாங்கல் செயல்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவது தடுக்காது. அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்றால் வெள்ளிக்கிழமைக்கு வந்து ஜும்மாவில் தலையை காட்டுவதா? ஜும்மாவில் வார ஒரு நாளிற்கு அல்லாஹ்வை நினைவு கூறுவது, தொழுகையை நிலைநாட்டுவது என்றால் என்ன? வருடத்திற்கு ஒரு முறை இரண்டு முறை தொழுகையை நிலைநாட்டுவதா? அல்லாஹ்வின் அடியார்களே, வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், இந்த யகீன் வரும் வரை நீங்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த மரணம் வரை அல்லாஹ்வை வணங்குபவராக இருக்க வேண்டுமே. ஐவேளை தொழுகை எல்லா நேரம் கடமை என்று தெரிய வேண்டுமே. அதற்கு முன்னால் அல்லாஹ்விற்கு இணை வைக்காத வாழ்க்கை நம்மிடம் இருக்க வேண்டுமே. இப்படி ஒருவர் செய்கிறவர் அவருடைய வியாபாரமும் அவருடைய கொடுத்தல் வாங்கலும் அவருடைய உலகத்தில் என்ன பிற வாழ்க்கையாக இருந்தாலும் அதிகமாக என்ன செய்து விடுகிறோம்? இந்த பூமியில் காசு சம்பாதிக்கின்றோம். அதை விட ஏதாவது ஒரு வேலையை சொல்லுங்கள். இந்த பூமியை திரும்பி ஓடி ஓடி கொண்டிருக்கிறோம். நாம் எதை தேடுகிறோம் இந்த பூமியில்? பணம், பொருள், மதிப்பு, மரியாதையை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறான் முஸ்லிம் மனிதன் இந்த பூமியில். அதை அனைத்தையும் அந்த வெற்றி, எது வெற்றி? ஆகிரா தான் வெற்றி. வெற்றி இந்த பக்கம் இருக்கிறது அல்லாஹ்வின் அடியார்களே. அந்த வெற்றியை இலக்கு மறுமை. அந்த மறுமை அடைவதற்கான வாழ்க்கையில் வாழுவதற்காக தேவைதான் உணவு, ஆகாரம், இருக்கக்கூடிய இடம், உடுக்கக்கூடிய உடைகள். இதை மிதமிஞ்சி எடுக்கும் பொழுதுதான் அல்லாஹ்வுடைய மார்க்கம், அல்லாஹ்வை நினைவு கூறுவதிலிருந்து ஒருவன் தடுக்கப்படுவான். மேலும் ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து வருகிறார்கள். நடந்து வரும் பொழுது அந்த இடத்திலே ஒரு வீட்டார்கள் செத்த ஆடு மரணித்து விட்டது. அந்த மரணித்த அந்த ஆடை தூக்கி வீசுகிறார்கள். ஏனெனில் மரணித்து விட்டது. மரணித்த ஆடை உண்ண முடியாது, அதை கொண்டு புரோஜனம் அடைய முடியாது, அதை தூக்கி வீசுகிறார்கள். அதை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இவ்வாறு தூக்கி எறியப்பட்ட இந்த ஆட்டை விட மோசமான நிலைதான் இந்த பூமி. இந்த துனியாவிற்கு இவ்வளவுதான், இந்த செத்த ஆட்டை விட மதிப்பற்றதாக இருக்கிறது இந்த துனியா என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த துனியாவை நாம் தலையில் வைத்துக் கொண்டிருக்கிறோம்? எந்த துனியாவை நாம் இலக்காக வைத்துக் கொண்டிருக்கிறோம்? எந்த துனியாவை அல்லாஹ்வின் தூதர் செத்த ஆட்டை தூக்கி வீசப்படுகிறது அதை பார்த்து சொல்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதை விட இந்த துன்யா, நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை அர்த்தமற்றது, மதிப்பற்றது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், மறுமையை நோக்கி ஒரு முஸ்லிம் நகர வேண்டும், அந்த மரணத்தை நோக்கி நகர வேண்டும் என்பதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த உலகத்தை நற்செயல்களால் பயன்படுத்துவது நிலையான வாழ்வையும் நிரந்தரமான மகிழ்ச்சியையும் அடைவதற்கான வழி என்பதை அவர்கள் அறிவார்கள். அறிவாளி ஒருவன் இந்த உலகத்தை ஒரு இலக்காகவோ அல்லது முடிவாகவோ கருத மாட்டான். இது ஒரு அழிந்து போகும் நிலையற்ற ஒன்று. இதில் நல்லவர்களும் தீயவர்களும் உண்டு. இந்த உலகில் ஒருவரின் ஆயுள் எவ்வளவு நீளமாக இருந்தாலும் அது விரைவிலேயே அழிந்துவிடும். அது விரைவில் ஒரு நாள் முடிவுக்கு வந்துவிடும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد. அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், அறிந்து கொள்ளுங்கள், இவ்வுலக வாழ்க்கை விளையாட்டும் வேடிக்கையும் அலங்காரமும் உங்களுக்கிடையில் பெருமை பாராட்டுவதும் செல்வத்திலும் பிள்ளைகளிலும் அதிகமாக பெருக்கிக் கொள்வதுமே ஆகும். இந்த பூமி, இந்த உலக வாழ்க்கை விளையாட்டு, வேடிக்கை, பெருமை பாராட்டுவது, அலங்காரம், செல்வத்திலும் பிள்ளைகளும் அதிகமாக பெருக்கிக் கொள்வதே கூடிய மோகமே ஆகும் இந்த உலகம் என்று அல்லாஹ் இந்த பூமியை பற்றி சொல்கிறான் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, எதை முன்னிறுத்த போகிறோம்? எதை இந்த பூமியில் முன்னிறுத்த போகிறோம்? அல்லாஹ்வை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டாமா? அல்லாஹ்வை நாம் பயப்பட வேண்டாமா? மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும். மேலும் அல்லாஹ்வை மறந்தவர்களாக இந்த பூமியில் இருக்காதீர்கள். அல்லாஹ்வை மறந்து விட்டீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களையே நீங்கள் யார் என்பதை மறக்கடித்து விடுவான். எதற்காக இந்த நோக்கத்தில் இந்த பூமியில் வந்தோம் என்பதை மறக்கடித்து விடுவான். வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ், அல்லாஹ்வை மறந்தவர்களைப் போல நீங்களும் ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான். சூரத்துல் ஹஷ்ரிலே 19வது வசனத்தில், அல்லாஹ்வை நீங்கள் மறந்து விடாதீர்கள், அல்லாஹ்வை மறந்தவர்களைப் போல நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அப்படி நீங்கள் ஆகிவிட்டீர்கள் என்றால் அவன் உங்களையே மறக்கும்படி செய்து விடுவான். அவர் போகும் இடம் நரகமாக இருக்கின்றது.
அல்லாஹ்வை நினைவு கூறுகிறோமா? வியாபாரத்தில் ஒரு வியாபார பொருளில் இத்துணை காசு போட்டால் இத்தனை சம்பாதிக்க முடியும் என்று அதிகம் அதிகமாக நினைவு கூறக்கூடிய வியாபார யுக்தியை நினைவு கூறக்கூடிய நாம் அல்லாஹ்வை எங்கே நாம் நினைவு கூறுகிறோம்? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை நாம் சிந்திக்க வேண்டாமா? அல்லாஹ்வை நாம் அஞ்ச வேண்டாமா? இந்த பூமியின் வாழ்க்கை செத்த ஆட்டை தூக்கி வீசப்படும் பொழுது இதை விட இந்த துன்யா நிலையற்றதாக மதிப்பற்றதாக இருக்கிறது என்று சொல்கிறார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த துனியாவிற்காக போராடுகிறீர்கள்? எதை அடைவதற்காக சென்று கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு நாள் மரணம் நீங்கள் போகக்கூடிய இந்த வேகத்தை தடுக்கும். அந்த மரணம் உங்களை வீழ்த்திக் கொள்ளும். அப்போது என்ன பதிலை தயாராக வைத்திருக்கிறீர்கள்? கபரிலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு தயாரா நீங்கள்? மன் ரப்புக் வமா தீனுக் வமன் நபியுக், உன்னுடைய இரட்சகன் யார், உன்னுடைய தீன் என்ன, உன்னுடைய நபி யார் என்று இந்த மூன்று கேள்விக்கு அல்லாஹ்வின் அடியார்களே பேப்பரை வைத்துக் கொண்டெல்லாம் பார்த்து பதில் கூறிவிட முடியாது. இந்த பூமியில் அந்த பதிலுக்கு ஏற்ற, அந்த பதிலுக்கு தயாரான மனிதர்களைப் போல வாழ்க்கை அமைந்திருந்தால் மட்டும்தான் அந்த ரூஹு நாளை அந்த உடம்போடு அந்த பதிலை நாளை சொல்லும். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, வஹதா மா அகூலு லக்கும் வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, எத்தனை முஸ்லிம் சமூகங்கள் இந்த உலகத்தின் மீதான பற்றால் ஆதிக்கம் செலுத்தப்பட்டு மன இச்சைகளின் அழைப்புக்கு அடிபணிந்து விட்டன. இது அவர்களை தீய செயல்களை செய்ய தூண்டியது. இதற்கும் இன்றைய நவீன ஊடகங்களும் பல்வேறு தொலைத்தொடர்பு சாதனங்களும் சில தொலைக்காட்சி அலைவரிசைகளும் நம்மை இதற்கு துணை புரிகின்றன. அல்லாஹ்வை மறக்கடிக்கும்படி செய்யக்கூடிய செயல்கள் எத்துணை. அல்லாஹ்வை நினைவு கூறுவது அல்லாஹ்வின் பள்ளிவாசல் தான் என்றால், அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு ஐவேளை தொழுகையை வரக்கூட முடியாமல் அந்த தொழுகையை தொழாமல் இருந்தால் எவ்வாறு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் இந்த ஊடகங்கள் இன்று பெருத்து காணப்படக்கூடிய இந்த நிலையில் அவனுடைய கவனம் அனைத்தும் சிதறப்பட்டு இருக்கின்றது. எவ்வாறு நாம் அல்லாஹ்வை நினைவு கூறுவோம்? இந்த வாழ்க்கையை எவ்வாறு நாம் தயார் செய்து வைக்கப் போகிறோம்? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு தடுக்கப்பட்ட அனைத்து காரியங்களையும் இந்த மொபைல் போனிலே நாம் வைத்திருக்கிறோம். இந்த ஒரு மொபைல் போனிலே வைத்திருக்கிறோம் அனைத்தையும். அல்லாஹ்வை நினைவு கூறுவதை தடுப்பதற்கு ஒரு சாதகம் போதும் என்றால் அது இந்த நாம் நம் கையிலே வைக்கக்கூடிய இந்த அலைபேசிகள் போதுமானது.
அல்லாஹ்வை நாம் அஞ்ச வேண்டாமா? அல்லாஹ்வின் அடியார்களே, பள்ளிவாசலில் அலையலையாக தொழுகையையும் சத்திய மார்க்கத்தை படிப்பதற்கும் எந்த அளவிற்கு நாம் ஆதாரமும் ஆர்வமும் செலுத்த போகிறோம்? மேலும் இந்த வீழ்ச்சிக்கான காரணம் இந்த உலகத்தின் மீதான ஆசை. அவர்களின் உள்ளங்களை ஆட்கொண்டு மறுமையை விட அதற்கு முன்னுரிமை அளித்ததுதான். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நோய்தான் முஸ்லிம் சமூகங்களை இந்த பிந்தைய காலங்களில் பலவீனமும் இழிவும் பிளவும் மற்றும் மோதல்களுக்கு இட்டு சென்றுள்ளது. ஆம், பூமியை எடுத்துக்கொண்டோம். இந்த பூமியை ஆசையாக எடுத்துக்கொண்டதின் காரணம் இன்று இவ்வளவு மோசமாக ஒரு நிலையாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் பார்க்க வேண்டாமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை கவனியுங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாள் மற்ற சமூகங்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் உங்களை நோக்கி உண்பவர்கள் ஒரு தட்டை நோக்கி வருவது போல் எல்லா திசைகளிலிருந்து வருவார்கள். அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஒப்புமை செய்கிறார்கள். ஒரு இடத்திலே உணவு வைக்கப்பட்டால், ஒரு இடத்தில் உணவு வைக்கப்பட்டால் அந்த உணவை எல்லோரும் சாப்பிடுவதற்கு ஓடி வருவார்களே, அதே போல் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர், உங்களை, யாரை? முஸ்லிம்களை, பிற மதத்தார்கள் பிற சமூகங்கள் அனைவர்களும் உங்களை நோக்கி ஓடி வருவார்கள். எதற்காக ஓடி வருவார்கள்? நம்மை வீழ்த்துவதற்கு, நம்மை வீழ்த்துவதற்காக ஓடி வருவார்கள். இந்த ஹதீஸை கவனமாக கேளுங்கள். நம்மை வீழ்த்துவதற்காக ஓடி வருவார்கள். எப்படி ஓடி வருவார்கள்? உணவு ஒரு இடத்திலே வைக்கப்பட்டால் அந்த உணவை மிஞ்சிடக்கூடிய அளவிற்கு மக்கள் ஓடி வந்து நிற்பார்களே, அதே போல் உங்களை நோக்கி வருவார்கள் கூறி சொல்கிறார்கள். அப்போது நாங்கள் கேட்டோம், அல்லாஹ்வின் அடியார்களே, ஏன் அவ்வாறு எங்களை நோக்கி துணை பேர் ஓடி வருகிறார்கள்? அப்போது நாங்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருப்போமா என்று கேட்டார்கள். ஏன்? பொதுவாக எல்லோரும் சேர்ந்து நம்மை தாக்க வருகிறார்கள் என்றால், எல்லோரும் சேர்கிறார்கள் என்றால் நாம் குறைவாக இருப்போம் என்றா என்று கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அப்போது நீங்கள் எண்ணிக்கையில் அதிகமாகவே தான் இருப்பீர்கள், ஆனால் வெள்ளத்தில் வரும் சரகுகளைப் போல தண்ணீரின் கரையில் அந்த நீரிலே இருக்கக்கூடிய கழிவுகளைப் போல பயனற்ற மக்களாக நீங்கள் இருப்பீர்கள். மார்க்கத்தில் மிகவும் பின்தங்கின மக்களாக நீங்கள் இருப்பீர்கள். வெள்ளத்தில் இருக்கக்கூடிய சரகுகள் போல, கழிவுகள் போல, அந்த தண்ணியிலே தூரப்பட்ட அந்த நுரைகளை போல் புரோஜனம் இல்லாத நுரைகளாக நீங்கள் இருப்பீர்கள். நுரைகள் நிறைய இருக்கும் தண்ணீரின் கரையில், ஆனால் எந்த புரோஜனமும் இருக்காது. அதே போல் நீங்கள் நிறைய இருப்பீர்கள், இருந்தும் உங்களை ஆட்கொள்ள வருவார்கள் எதிரிகள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், உங்கள் எதிரிகளின் உள்ளங்களில் இருந்து உங்கள் மீதான பயம் நீக்கப்படும், உங்கள் உள்ளங்களில் அல்-வஹன் பலவீனம் ஏற்படும்.
அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், அப்போது உங்களை தாக்க வரும் எதிரிகளையும் பலவீனம், பயம் என்பது நீக்கப்பட்டுவிடும். உங்களின் உள்ளங்களில் வஹன் குடியேறிவிடும். வஹன் குடியேறிவிடுமா? அப்படி என்றால் என்ன யா ரசூலுல்லாஹ் என்று அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்கிறார்கள். அந்த வஹன் என்றால் என்ன? எதிரிகள் எங்களை தாக்க வருகிறார்கள் என்றால், எதிரிகள் எங்களை தாக்க வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு பயம் இல்லை, ஆனால் எங்களுக்கு வஹன் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அந்த வஹன் என்றால் என்ன என்று சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதரை கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வஹன் என்றால் இந்த உலக வாழ்க்கையின் மீதுள்ள ஆசையும் மரணத்தின் மீதுள்ள வெறுப்பும், இந்த வஹன் உங்கள் உள்ளத்தில் குடியேறிவிடும். இந்த உலக வாழ்க்கையின் மீதுள்ள ஆசையும் மரணத்தின் மீதுள்ள வெறுப்பும் உங்கள் உள்ளத்தில் குடியேறிவிடும். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. தோல்வியை ஏற்றுக்கொள்வது நாம், தோல்வியை எடுத்துக்கொள்ளக்கூடிய சமுதாயம் நாம் தான் இருக்கிறோம். உலக வாழ்க்கையை ஆசையாக எடுத்துக்கொண்டு விரும்பக்கூடிய இருக்கக்கூடிய நாம், மரணத்தை வெறுப்பவர்களாக இருக்கக்கூடிய நாம் எவ்வாறு வெற்றியை எதிர்பார்க்க முடியும்? அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய வாழ்க்கையில் இந்த பூமி என்னை கேட்பதற்கு யார் இருக்கிறார்கள் இந்த உலக வாழ்க்கையில் என்று கூறிக்கொண்டு அல்லாஹ்விற்கு இணை வைத்து அல்லாஹ்வுடைய கோபத்தை உள்வாங்கி ஒரு சமுதாயம் எவ்வாறு வெற்றியை பெற முடியும்? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டாமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவின் பால் திரும்புவதை காட்டி எவ்வாறு வெற்றியை அடைய முடியும்? அந்த வகன் நம் உடம்பிலிருந்து வெளியேற வேண்டும். அந்த வகன் இல்லாமல் நம் வாழ்க்கை அமைய வேண்டும். அந்த வகனிலிருந்து நாம் இருந்தோம் என்றால் நிச்சயமாக வெற்றியை அடைய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த ஹதீஸ் அபூ தாவூதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் இதை சஹீஹ் என்று தரப்படுத்தி இருக்கிறார்கள். ரஹிமஹுல்லாஹ் ரஹ்மத்தன் வாசிஆ. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டாமா? தெளிவாக சொல்கிறார்கள், வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையின் மீதுள்ள ஆசையும் மரணத்தின் மீதுள்ள வெறுப்பும். மறுமைக்கு தயாராகக்கூடிய சமுதாயமாக பேர் பெற்ற சமுதாயமானதே நாம், மரணத்திற்கு தயாரான சமுதாயமாற்றே நாம். அப்படிப்பட்ட சமுதாயமா மரணத்தை மறந்து இந்த பூமியின் பால், இந்த பூமியின் சுகபோகங்களுக்கு அடிமையாக அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இணை வைப்பு என்றால் எந்த கோபமும் வருவதில்லை, இணை வைப்பை தடுக்க தோணுவதில்லை, இணை வைப்பை தடுப்பதற்கும் எந்த முயற்சியும் செய்வதில்லை. அல்லாஹ் அல்லாதவர்களை அழைக்கிறார்கள், அல்லாஹ் அல்லாதவர்களிடம் உதவி தேடுகிறார்கள், வாழ்க்கையுடைய அடிப்படையை மாற்றுகிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது ஒரு முஸ்லிமிடம் இல்லாத அந்த ஏக்கம் பூமியில் இந்த உலக ஆசையின் மேல் அந்த ஆசையும் மரணத்தின் மீது வெறுப்பும் குடியேறினதின் அர்த்தம் தான். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக, வஹனில்லாத மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن அல்லாஹு அக்பர். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், இவர்கள் இந்த உலக வாழ்க்கையில் வெளிப்படையான தோற்றத்தை மட்டுமே அறிகிறார்கள், ஆனால் மறுமையை பற்றி அவர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள். வஹும் அனில் ஆகிரத்தி ஹும் காஃபிலூன், வஹும் அனில் ஆகிரத்தி ஹும் காஃபிலூன். அவர்கள் மறுமை வெளிப்படையானதை வைத்தே வாழ்க்கை நம் அனைத்தும் எடை போடுவது, நம் கண்ணில் பார்ப்பது, கண்ணில் பார்ப்பது என்றால் சூரா பக்கராவிலே குர்ஆனை துறந்தவுடன் முஃமின்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யுமினூன பில் கைப், மறைவானவற்றை ஈமான் கொண்டவர்கள் அந்த முஸ்லிம்கள், அந்த சத்தியவான்கள். இந்த மெட்டீரியலிஸ்டிக் வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ் நம்மை அப்புறப்படுத்துவானாக. இந்த சுகபோகங்கள், கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த வீடு, காசு, பணம், இது அனைத்தும் நம்மை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நம்மை தூரமாக்குகிறது என்றால் அது அனைத்தும் நாளை நமக்கே எதிரிகளாக தான் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய காலம் எப்போது வரும்? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, திருக்குர்ஆனின் எச்சரிக்கை வசனங்களிலிருந்து நாம் பாடம் பெறுவோமாக. முந்தைய சமூகங்களுக்கு ஏற்பட்டவற்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் நம் மறுமை உலகிற்கு வழி அனுப்பும் தனிநபர்கள், குழுக்கள், பெற்றோர்கள், தாய்மார்கள், மகன்கள், மகள்கள், ஆட்சியாளர்கள், அடிமைகள், செல்வந்தர்கள், ஏழைகள், நம்பிக்கையாளர்கள், நிராகரிப்பவர்கள், நல்லவர்கள், கெட்டவர்கள் என்ற அனைவரின் மரணத்தை பார்த்தாவது நாம் சிந்திப்போமாக. எத்தனை பேர் நம்மை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த மரணத்தை. எத்தனை பேரின் மரணம் நம் கண்ணால் பார்க்கிறோம். எத்தனை பேரின் மரணத்தை பார்த்தும் அந்த சிந்திப்பு இல்லையா? அந்த தேற்றுதல் நம்மிடம் இல்லையா? அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அல்லாஹ் நம்மை இந்த வஹன் இல்லாத மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இன் அல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.